இந்த வீடியோவில் kairegai யில் இருதய ரேகை குறித்த விஷயங்கள் மட்டும் பார்க்குறோம். இந்த இருதய ரேகை வந்து பொதுவாக அந்த ரெண்டு கிரகமேடுகளை நெருங்கி இருந்தால், அதாவது இருதய ரேகை பார்த்தீங்கன்னா புதன் மேட்டிலிருந்து புதன் மேட்டுக்கு அடியிலிருந்து ஆரம்பித்து குருமேட்டுக்கு அடியில் போய் முடியும். அதான் இருதய ரேகை. அந்த இருதய ரேகை இந்த ரெண்டு அதுக்கு இடையில வரக்கூடிய அந்த சூரிய மேடு சனி மேடுன்னு நினைக்கிறேன், அந்த ரெண்டு கிரக மேடுகளுக்கு நெருங்கி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த நபர் வந்து ரொம்ப மனக்கொதிப்போட வாழக்கூடியவராக இருப்பார். மற்றவங்கள பார்த்து பொறாமப்படுறது, எதுலேயுமே ஒரு ஆர்வம் காட்டாத ஒரு நிலை, இயலாத ஒரு நிலையில் ஒரு மாதிரி ஒரு டிப்ரெஷன் மூடில் இருப்பார்னு புரிஞ்சுக்கலாம். இந்த இருதய ரேகை புத்தி ரேகைக்கு அருகில் இருந்தால் அந்த தற்பெருமை பேசுறது, இந்த குளிர்ந்த தன்மையோட இருக்கக்கூடிய ஒரு நிலையில் இருப்பார். இருதய ரேகை குருமேடு வரை சென்று கிரகமேடுகளுக்கும் புத்தி ரேகைக்கும் நடுவில் இருந்தால் ஆயுள் விருத்தி, திடகாத்திரம், நல்ல ஒழுக்கம் ஆகியவை ஏற்படும். வளையாமல் நேர்கோட்டில் இருந்தால் கொஞ்சம் மூட பக்தி உள்ளவராக இருப்பார். ரட்டையா இருந்துச்சுன்னா பாசம் மிக்கவராக இருப்பார். அதனால நஷ்டமும் துக்கமும் ஏற்படக்கூடிய நிலை ஏற்படும். குருமேட்டிலிருந்து இருதய ரேகை உற்பத்தியானால் தொட்டது துலங்காது. குருமேட்டுக்கும் சனி மேட்டுக்கும் இடையில் உற்பத்தியானால் மனக்கவலையை காட்டும். இருதய ரேகை சனிமேட்டிலிருந்து உற்பத்தியானால் புத்தி கூர்மையும் நுட்பமான அறிவும் சிந்தனா சக்தியும் ஏற்படும். இந்த ரேகையில் நடுவில் வலைக்குறி தோன்றினால் அகால மரணம் ஏற்படும். கிளையேதுமின்றி தனி ரேகையாக இருந்தால் திடீர் மரணத்தை கொடுக்கும். இருதய ரேகையும் புத்தி ரேகையும் முக்கோணத்தில் இருந்தால் அற்ப புத்தி ஏற்படும். இருதய ரேகை உரோமம் போல் மெல்லியதாக தோன்றினால் கொலைகார குணத்தை கொடுக்கும். இருதய ரேகை துண்டுபட்டிருந்தால் தன் வாழ்க்கை துணையையே வெறுக்கக்கூடியவராக இருப்பார். இருதய ரேகை சனிமேட்டுக்கு அடியில் வெட்டுப்பட்டிருந்தால் விவாகம் தடைபடும். இருதய ரேகை இல்லாமல் இருந்தால் தன்னலம், பேராசை, கெடு புத்திகளை கொடுக்கும். இருதய ரேகை, புத்தி ரேகை, ஆயுள் ரேகை மூன்றும் மிக மெல்லியதாக இருந்தால் இதனால் மோசக்காரனாகவும் பொய் பேசுபவனாகவும் இருப்பார்கள். இருதய ரேகையும் ஆயுள் ரேகையும் உற்பத்தியாகும் இடத்தில் கிளைகளோடு இருந்தால் அவருக்கு காதலில் தோல்வி ஏற்படும். இருதய ரேகையின் கிளை ரேகைகள் புத்தி ரேகையில் சம்பந்தப்படாமல் இருந்தால் வாழ்க்கை துணைவர் வசியமாவார். அதாவது ஒரு லவ் மேரேஜ் மாதிரி தான் அந்த வாழ்க்கை துணைவி இவர் மேல ரொம்ப அட்ராக்ஷனாக இருப்பார். இருதய ரேகையின் கிளை ரேகை புதன் ரேகைக்கு அடியில் வெட்டுப்பட்டால் தொழில் நஷ்டம் ஏற்படும். இருதய ரேகை வளைவின்றி குறுக்கே போயிருந்தால் மூர்க்க குணமும் யுத்த வீர தைரியமும் ஏற்படும். இருதய ரேகையின் கிளை ஒன்று விதி ரேகையை வெட்டிச் செல்லும் வயதில் தனது வாழ்க்கை துணையை அவர் இழப்பார். இருதய ரேகையின் கிளை ரேகை சுக்கிர மேட்டுக்குள் நுழைந்திருந்தால் திருமணம் முடிந்ததும் பிரிவினை ஏற்படும் என்பதை காட்டும். இருதய ரேகை இரு கிளைகளாகி ஒன்று சனி மேட்டிற்கும் ஒன்று குரு மேட்டிற்கும் சென்றால் எடுத்த காரியங்களெல்லாம் தவறு உண்டாகும், மனிதாபிமானத்தையும் உண்டாக்கும். இருதய ரேகையில் சிவந்த புள்ளிகள் தோன்றினால் உடலில் காயங்கள் ஏற்படும். இருதய ரேகையின் வெண்புள்ளிகள் தோன்றினால் காதலில் வெற்றியை கொடுக்கும். இருதய ரேகை விதி ரேகைகளில் தீவுகள் இருந்தால் நிலையற்ற காதல் கைகூடாது போகும். இதான் இந்த இருதய ரேகையில் ஓரளவு அனுபவபூர்வமான அறிந்த உண்மைகளை உங்களிடம் எடுத்து வைத்தேன். இவை பொதுவாக ஒருவர் கேள்வி கேட்டிருந்தார், விமர்சகர், எனக்கு ரேகையே இல்லையங்க, நான் எப்படி என் கையில் ரேகையே ஒன்றத்தையும் காணா அழிஞ்சு போச்சு அப்படின்னு கேட்டிருந்தாரு. உண்மையாகவே அந்த கேள்விக்கு யாராலையும் பதில் சொல்ல முடியாது. ரேகை சாஸ்திர நிபுணர்களாக இருந்தாலும் கூட பதில் சொல்வது கடினமே. நான் இதில் சொல்லிட்டு வர்றது அத்தனையுமே ரேகை இருக்கிறவங்களுக்கு இப்படி இருந்தால் அப்படிதான்.
ரேகை இல்லாதவங்களுக்கோ, இப்போ சில பேருக்கு ஜாதகமே இல்லைங்கன்னுவாங்க. இப்படி சொல்றது, ஒருத்தர் சொல்றாரு ரேகையே இல்லை என் கையிலன்றாரு. இப்போ சில பேருக்கு கையே இல்லாமல் இருக்கு உலகத்துல. விதியையே அவங்க அறிஞ்சுக்கிற முடியாம மறைத்து வைக்கப்பட்டிருக்கிறது. அவ்வளவு தூரத்துக்கு அவங்க கர்மா பலமானது. அது நெகட்டிவ் கர்மாவா பாசிட்டிவ் கர்மாவாகான்னு கூட ஆண்டவன் அவருக்கு சொல்லாமல் மறைக்கிறார் என்று அர்த்தம். இப்படிதான் நம்ம புரிஞ்சுக்கிறணும். எனவே தெய்வத்தை நம்புங்கள். இவையெல்லாம் நமக்கு ஒரு ஒரு சப்போர்ட்டா, ஒரு கண் தெரியாதவனுக்கு வழிகாட்டும் ஒரு விஷயமாத்தான் எந்த ஒரு கலையவும் நம்ம அணுகணும். அது மருத்துவமாக இருந்தாலும் சரி, ஜோதிடமாக இருந்தாலும் சரி, kairegai யாக இருந்தாலும் சரி, அல்லது வேறு எந்த விஷயமா இருந்தாலும் இந்த மாதிரி இந்த கலைகளை நாம் அணுக வேண்டிய முறை எப்போதுமே பாசிட்டிவாக அணுகணும். கண்டிப்பாக அது நெகட்டிவ் இருந்தால் கூட அது நம்மளுக்கு சுட்டி காட்டப்படுகிறது. அதை நாம் வெல்ல வேண்டும், விதியை மதியால் வெல்ல வேண்டும் என்று புரிந்து கொள்ள வேண்டும்.